அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் முதல்ல வந்து நம்ம தம்பிகளுக்காக தான் இதை வந்து போடுறேன் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் இந்த பல்லு பிரச்சனை, ஒரு 10 நாளாக வந்து ஆப்ரேஷன் பேசக்கூடாதுன்னு இருந்தாங்க. இருந்தாலும் அண்ணனை பற்றி பேசும்போது, அண்ணன் சீமானை பற்றி பேசும்போது என்னோட கருத்தியல் தான் அண்ணனோட கருத்தியல், அண்ணனோட கருத்தியல் தான் நம்மளோட கருத்தியல், நம்மளோட கருத்தியல் தான் தமிழினத்துக்கு, தமிழ் தேசியத்துக்கு, தமிழின மக்களுக்கு விடிவு தர ஒரு கருத்தியலை ஒருத்தர் சிதைக்கிற அளவுக்கு ஒருத்தர் பேசியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது யார்? நம்ம அண்ணன் திருமாவளவன். எதுக்கு நம்ம அண்ணன் சொல்கிறேன்? சீமான் அண்ணன் அண்ணன் சொல்லிவிட்டாரு, அதனால் நானும் அண்ணன் சொல்கிறேன். இல்லாட்டி நான் வேறு மாதிரி சொல்லலாம். அது அது உங்களுக்கே தெரியும் எப்படி நம்ம சொல்லலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே தேர்தலில் அண்ணன் திருமாவளவனும் ஒரே சமயத்தில் போய் ஒரே கூட்டணியில் இருந்துக்கிட்டு எம்எல்ஏ ஆனது எந்த காலம் அப்படிங்கிறது ஒரு வரலாற்றை நம்ம வந்து எடுத்து பார்க்கணுங்க. பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே இப்போ நம்மளாம் கிராமத்து பக்கத்தில் இருந்து வந்த பையன், நான் அங்கே தான் இருக்கிறேன் நான். இப்போ எங்கள் ஊர்லலாம் வந்து சொல்லுவாங்க, வீட்டில் வந்து எல்லா வீட்லேயும் வந்து மிருகங்கள்லாம் வளர்க்கணும், இப்போ ஒரு நாய் வளர்க்கணும், கோழிகள்லாம் வளர்க்கணும், அது வளர்க்குறது எதுக்கு தெரியுமாடா அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் அம்மாச்சின்ட்ட கேட்கும். நான் அப்போ எனக்கு தெரியாது, நான் வந்து ஆங்கில வழி கல்வியில் படித்ததுனால எனக்கு அது தெரியாது. எனக்கு இங்கே காலைல வர்றது டியூஷன் அதுன்னு கொண்டு போய் அதுக்கப்புறம் தான் விடுவாங்க. எதுக்குன்னு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காலப்போக்கில் நமக்கு கொஞ்சம் இது வர அளவில் வந்து நம்ம கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த நாய் என்ன செய்யுமா, அது போய் அந்த ஆபத்தை வாங்கிக்குமா முன்னாடி நின்று. இப்போ ஒரு யமன் வருதுன்னா அவங்க சொன்ன பாணியிலையும் சொல்கிறேன், அவங்க எப்படி சொன்னாங்களோ அதே போல் சொல்கிறேன். யமன் வந்து வீட்டுக்கு வருது, ஒரு உயிர் எடுக்க போகுது, இன்னும் அழிச்சிரும் அது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துருச்சுன்னா நாய் வந்து அந்த இறப்பை வந்து தான் வாங்கிக்குமா. அது போல தான் இருக்கிற அந்த உயிரினங்கள் தன்னை வாங்கிக்குமா. அதனால தான் அங்கே வந்து எதுவும் ஒரு நாய்கள் செத்து போனாலோ, இப்போ என்ன மாதிரி இருக்க பிள்ளைகள், நம்மளை மாதிரி இருக்க பிள்ளைகளுக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கிராமத்து பக்கம்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஏதோ வீட்டுக்கு வர வேண்டியது அதை வாங்கிக்கிச்சுப்பா உடுப்பா அப்படிம்பாங்க. அது போல தான் இப்போ வந்து இங்கே திமுகவை பற்றி பேசினாலோ, திராவிடத்தை பற்றி பேசினாலோ, ஐயா ஈவே ராமசாமியை பற்றி பேசினாலோ அவங்க ஆட்கள் பேசாமல் இருக்கிறாங்க. அவங்க எந்த வித சத்தம் போட்ட மாதிரி தெரில. ஆனால் பல விசுவாசிகள், பல அடிமைகள்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் சொல்லக்கூடாது, ஏன்னா அது வந்து மரியாதையாக இருக்காது. அது போல் ஒரு எண்ணத்தில் உள்ளவங்க வசனத்தில் மட்டும் போட்டுக்கிட்டு வாழ்க்கையில் வந்து அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் மோட்டர் பைக்கை கூட ஓட்டி காட்டி எங்களுக்கு எந்தவித உரிமையும் தரல திமுக அரசுன்னு பேசினாலும் கூட, நாங்கள் வந்து பார்ப்பனர்களை எதிர்க்கலை, நாங்கள் எதிர்ப்பது பார்ப்பனியத்தை தான் அப்படின்னு பேசினாலும் கூட நாங்களும் அதை தான் சொல்கிறோம். நீங்கள் வந்து பார்ப்பனியத்தை வந்து எதிர்க்கணும், பார்ப்பனர்களை எதிர்க்க வேணாம். பாப்பான பார்ப்பனா பார்க்காத, பார்ப்பனன் அந்த புத்தியில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன உங்களுக்கு நடந்துச்சுன்னு சொல்லி நியூஸ் 7 அப்படிங்கிற தொலைக்காட்சியில் அண்ணன் வன்னியரசு சொன்னார்ல, நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு. அந்த பார்ப்பனிய குணம் படைத்த திமுகவுக்கிட்ட உட்காந்துக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களை, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மதுரையில் நடந்த அந்த போராட்டம்ங்கிற அந்த ஒரு இதில் போய் நின்று பேசுகிற அவங்க இங்கே ஆர்எஸ்எஸ்ஸின் கைக்கூலியாக வந்து சீமான் வந்துட்டார். நீங்கள் vijay பற்றி பேசுகிறீங்க, அதுலேயே எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது, அதுலேயே எனக்கு முரண்பாடு உண்டு. ஏன்னா நீங்கள் வந்து அங்கே நீங்கள் வந்து முதல்ல நான் ஒன்று பேசுகிறேங்கும்போது நான் எப்படின்னு நான் பார்க்கணும். நான் யோக்கியனா, நான் அதெல்லாம் இல்லையா, நான் வந்து ரொம்ப நல்லவனா, நான் தொடங்கின காலத்தில் மட்டும்தான் வந்து நான் பேசணும்னா, நான் இல்லை. எங்கள் சீமானனோட அண்ணன் திருமாவளவன் அண்ணன்ட்ட நான் கேட்குறேன், இங்கே 2016 இந்த கட்டுவிரியன் பாம்பு, இந்த பாம்பு, அந்த பாம்பு அப்படின்லாம் பேசுனீங்களா? அதெல்லாம் யாரை பற்றி பேசுனீங்க? யாரை வீழ்த்த பேசுனீங்க? திமுகவை தானே. அண்ணன் சீமான் அவர்கள் சார், சீமான் அவர்கள் கேட்குறாங்க, இங்கே அம்பேத்கர் ஐயாவையும் இங்கே பெரியாரையும், உங்கள் மாநில இருக்கிற பெரியாரையும் எங்கள் மாநில ஐயா ராமசாமியையும் ஒரே நேர்கோட்டில் இணைப்பது அயோக்கியத்தனம், முட்டாள்தனம், இங்கே எல்லாரையும் முட்டாளாக்குறதுக்கு வர அந்த கேடு கிட்டவர்கள் செய்கிற தனம் அப்படின்னு பேசுகிறாங்கன்னா நீங்கள் என்ன பேசணும்? எடுத்து இது அம்பேத்கர் சொன்னது, இதை பெரியார் சொன்னது, இது ரெண்டுலேயும் வந்து அம்பேத்கரும் பெரியாரும் ஒன்றா இருக்காங்களா இல்லையா அப்படின்னு பேசியிருந்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் வந்து ஒரு முனைவர். நான்லாம் முன்னாடி மதிச்சுக்கிட்டு இருந்தேன், நேற்று வரைக்கும் மதிச்சுட்டு இருந்தேன் எங்கள் அண்ணன் திருமாவளவன் அப்படின்னு சொல்லி நம்ம பேசலாம். ஆனால் அப்படி பேசலை. இவர் பேசும்போது எப்படி பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களை சொல்லலை, நான் ஒரு கதையாகவே சொல்கிறேனே. இப்போது நம்ம வந்து இங்கே தஞ்சாவூர் நடந்த நிகழ்வை சொல்கிறேன். பர்மா பஜார் காலி பண்ணுங்கும்போது இந்த சரவணகுமார்னு ஒரு ஆணையர் எல்லா வீட்டையும் காலி பண்ணாப்புல. அப்போ வந்து ஒரு வீட்டில் அது அங்கே தின்னுக்கிட்டே வளர்ந்துட்டு இருந்த நாய் அங்கே அந்த வீட்டில் மட்டும் தான் சோறு போட்டு அதை சாப்பிட்டுட்டு இருந்திருக்குங்க. அது என்ன ஆகிடுச்சு, நான் உண்மையை சொல்கிறேன், இது வந்து பொய்யெல்லாம் கிடையாது. நம்ம ஜிப்ரோ தேட்டர் பக்கத்தில் இருக்குது, இப்போயும் வந்து நீங்கள் போனீங்கன்னா தெரியும். இந்த மோகன் ஷாப்பிங்லாம் பக்கத்தில் ஒரு வாக்கியா ஒன்று இருக்கும். அதில் இன்னும் இவங்க வந்து முழுசாக செய்யலை. அது அடுத்தது அங்கே வந்து ஒரு வீடுகள்லாம் இருந்துச்சு அந்த கரையில். அதிலிருந்து அந்த நாய் மட்டும் வந்து இவங்க எல்லாம் காலி பண்ணி போனதுக்கு அப்புறமா அந்த நாய் எங்கேயுமே போகலை. திருப்பி திருப்பி இங்கே வந்து படுத்து அது வந்து விசுவாசத்தில் நம்ம வளர்ந்த இடமாச்சு, நம்ம சோறு வச்ச இடமாச்சு அப்படின்னு அங்கே படுத்துருந்து செத்து போச்சு. நான் அது கூட சத்தம் போட்டேன். அதே போல் இப்போ ஒரு உயிரினம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த உயிரினம் என்ன நினைக்கும், நமக்கு வந்து இவங்கெல்லாம் சோறு போட்டிருக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படும். அதுபோல் நான் அதையும் இதையும் ஒப்பிடாதீங்க. நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன செய்கிறாரு, திராவிடத்தை அழிச்சிட்டாங்கன்னா நம்ம எங்கடா போகிறது, நமக்கு தனியாக போய் நின்னாலும் ஒன்றும் இல்லை, இங்கேருந்து அந்தாண்ட பக்கம் போனால் மதுரைக்கு அந்தாண்ட என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதுபோல் லட்சத்துலாம் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இருக்கிறதே அந்த ஒத்தக்கா ரெட்டக்கா சீட்டை வாங்கிக்கிட்டு அந்த பக்கத்தில் நம்ம மட்டும்தான் சனாதனத்தை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம மட்டும்தான் எம்பி ஆகணும்னு சொல்லி அங்கே நின்றுக்கிட்டு அந்த கட்சியில் வேறு யாருமே இல்லை பாருங்கள், யாருமே கஷ்டப்படுறவங்களாம் இல்லை பாருங்கள். என் கட்சியில் அதான் என் கட்சியில், naam tamilar கட்சியில், நம்ம கட்சியில் மாவட்ட செயலாளர்லேருந்து தேர்தல் பொறுப்பாளர்லேருந்து எல்லா பிள்ளைகளும் இருப்பான். எல்லாம் என் அண்ணன் தம்பியாகவே இருப்பான். அதில் இந்த ஏழை, இந்த பணக்காரன் அதெல்லாம் தெரியாது, எல்லாம் ஒன்றா தான் கிடப்போம். இதுதான் அம்பேத்கர் சொன்னது. அம்பேத்கர் சொல்கிறாரு, கோயில்களை வந்து சிங்கத்தை வந்து பலியிட மாட்டாங்க, ஆடுகளை தான். நீ ஆனால் சிங்கம் மாறுடான்னு சொல்லி வளர்த்தவன் சீமான். அதனால தான் எங்கள் பிள்ளைகள் எப்போவுமே இப்படி தான் இருக்கும். ஒரு ஊடகத்தில் இருக்கிறேன், ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறேன், ஒரு ஊடகம் வச்சு நடத்துகிறேன் அப்படின்னா அவன் எப்படி இருக்கணும்? அப்படியே மறைச்சிக்கிட்டு நம்ம பாட்டில் நாங்களாம் நடுநிலையில் நக்குவங்க, நடுநிலையாளர்கள்ங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறவன் தான் இருக்கணும். ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? இப்போ நான் சீமான் தம்பி தான், நாங்கள் இப்படி தான் இருப்போம். எங்களோட வேலைகள் நாங்கள் வந்து உங்களுக்காகவும் வேலை செய்கிறோங்கிறத நாங்கள் வந்து காட்டுறதுக்காக தான் இங்கே இருக்கிறோம். நாங்கள் வந்து என்றைக்கும் ஒத்து ஊதுறதுக்கோ இல்லை யாரையும் வந்து உசத்தையாக பேசுகிறதுக்கோ தாழ்த்தையாக பேசுகிறதுக்கோ இங்கே நாங்கள் வரல அப்படிலாம் சொல்லி பேசுகிறோம்ல. அண்ணன் சீமான் பாரதியாரின் கொள்கையை வந்து எடுத்து பேசினார். அதில் இந்த கொள்கை தப்புன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் உண்மையிலேயே முனைவராக இருந்தால், முனைவர் தான், அது வந்து சொல்ல முடியாது. நீங்கள் வந்து அந்த அறிவு ஞானம் அதெல்லாம் இப்போக்கும் இருந்தால் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், சீமான் பேசுனதெல்லாம் தப்புடான்னு. அவர் எவ்வளோ அழகாக நேசித்து எங்கள்கிட்ட மேற்கொண்டு சொல்லியிருக்கிறாருங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்களை யாரும் விமர்சிக்கவே கூடாது, அதெல்லாம் உங்களுக்கு வேலை இல்லைப்பா அப்படின்னு அவர் பேசுகிறாரு. ஆனால் நீங்கள் ஒரு தம்பி ஒருத்தன் சொல்லிட்டான் என்னை அண்ணன்னு, அதனால் அவன் தம்பி. அதான் எங்கே கொண்டு போய் என்னத்தை கழுவி வச்சோம்னாலும் அதுதான் அங்கங்கே தான். அது என்னதான் இருந்தோம்னாலும் இந்த சாமி படத்தில் வரும் பாருங்க. நான் உங்களை சொல்ல தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. சாமி படத்தில் வர வசனத்தை சொல்கிறேன். இங்கே பாரு சாமி, இவனுக்கு வந்து இத்தனை லட்ச ரூபா பணம் கொடுத்தேன், அவன் சிங்கப்பூரில் போய் தங்கத்தில் திருவோடை எடுத்து பிச்சைதான் சாமி எடுக்கிறான்பாங்கல்ல. அது போல் சில பேரோட அந்த குணம்லாம் வந்து மாறாது, மாறலை, மாறாதுங்கிறோட வந்து சில பேரோட குணம் அப்படி தான். அது வந்து இந்த இதில் சின்ன தம்பி படத்தில் கூட வரும், அந்த பைத்தியம் ஒன்று இருக்கும், அதுக்கெல்லாம் எவ்வளோ காசு கொடுத்தாலும் அதெல்லாம் அதுக்கு தெரியாது. அதுக்கு இந்த 10 பைசா கொடு, 10 பைசா ஒத்து கொடு, அது போல் தான் அதெல்லாம். இந்த குழந்தைங்களை பாருங்கள், நீங்கள் வந்து கோடி கோடியாக எடுத்துக்கிட்ட பணம் கொடுத்தாலும் எனக்கு தெரியாது. 50 ரூபா இல்லை 50 காசு இருக்கும் ஒரு பொம்மை, இல்லை 50 காசு ஒரு ரோஸ் கலர் சாக்லேட் இருக்கும், அதுங்களுக்கு அதான் பெருசு, அதான் பெருசு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்? இந்த நாட்டில் எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும், அந்த வாகனத்தில் நான் பயணிச்சுட்டு இருக்கும்போது அண்ணன் முன்ன இருக்கையில், அடுத்த இருக்கையில், பின்னாடி இருக்கையில் நான் உட்காந்துருக்கும்போது சொல்லியிருக்கிறாரு. இங்கே நம்ம அதை உங்கள் பகுதியில் வந்து கலவரம் நடந்துச்சுல்ல, குடிசையெல்லாம் கொளுத்திட்டு கிடந்தாங்கல்ல, அந்த சமயத்தில் வந்து எதுக்கு அண்ணன் தம்பிங்க இப்படி அடிச்சுக்கிறாங்க? ஏய் நம்ம வெல்றோம்டா, நம்ம வெல்றோம், இந்தா நீ ஒரு 2.5 வருஷம் முதலமைச்சர், நீ ஒரு 2.5 வருஷம் முதலமைச்சர். இதை சொன்னவன் வந்து நான் இந்த நேரத்தில் யாருக்கும் சத்தியம் பண்ண மாட்டேன், உண்மையாக சொல்கிறேன், இயற்கையும் இறைவனும் சுற்றி இருக்காங்கன்னு நம்புகிறேன். இது அண்ணன் சீமான் சொன்ன வார்த்தை. இது அது போல் ஒரு மனுஷனை ராஜபக்சேக்கு போய் பார்த்துட்டு பரிசு பொருள் வாங்கும்போது பின்னாடி டிஆர் பாலுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு எட்டி எட்டி பார்த்து அதுக்கப்புறம் வந்து அவராக வந்து என்னை கூப்பிட்டாரு, நானாலாம் போகல அப்படின்னு சொல்லி முண்டி முண்டி போன எங்கள் அண்ணன் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நேற்று வந்து பாரதிய ஜனதாவோட இது இன்றைக்கி வந்து வெளியில் வந்துருச்சு பார்த்தீங்களா. பூனைக்குட்டி வெளியில் வந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே அந்த குட்டி வெளியில் வந்துருச்சு அப்படிங்கிறது தெரியுது. அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களோட, திருமாவளவன் மட்டும் இல்லை, பல பேர் இன்றைக்கி அப்படி தான் இருக்கிறாங்க. அவங்கள வந்து காப்பாற்றிக்கணும், இன்றைக்கி இருக்கிறத நமக்கு வந்து போயிடும்ல இருக்கே அப்படிங்கிறதுக்காக சில பேர் சொல்லுவாங்கல்ல, எப்போ உனக்கு நல்லதாக செஞ்சு தரேன்ப்பா, ஆக எனக்கு இருக்கிறதே போதும், இதுவும் படிச்சா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சில அந்த பதவி அது வேறு எதுவுமே இல்லை. உண்மையிலேயே கொள்கை கோட்பாடு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னா நீங்கள் வந்து எம்பி ஆகி நீங்கள் வந்து எந்த கொள்கை கோட்பாடை நீங்கள் வந்து அங்கே வச்சிங்க? வஉசியோட சிலை நம்ம அங்கே வைக்கணும் அப்படிலாம் நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் பேசுன மாதிரி தெரியலையே. பாராளுமன்ற கட்டத்தில் முரசொலி மாறன் சிலை தானே வச்சுருக்கிறாங்க, அப்படி தானே? அதில் திருத்தம் தான் திருத்திக்குவோம். நீங்கள் வந்து இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் இங்கே ஐயா வஉசி சிலையோ இல்லை இன்றைக்கி பேசுகிறீங்கல்ல எங்கள் பாட்டன் அயோத்திதாச பண்டிதர்லாம், அதெல்லாம் வந்து அண்ணன் சீமான் பேசுனதுக்கப்புறம் நீங்கள் பேசுகிறீங்க. அதுக்கு முன்னாடி அயோத்திதாச பண்டிதர்லாம் யாருன்னு யாருக்குமே தெரியாது. எங்களை மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் சுத்தமாக தெரியவே தெரியாது. சீமானும் ஒருத்தன் வந்துட்டான் சார், அவன் கடப்பாறை எடுத்து கையில் கொடுத்துட்டான் சார், இன்னமும் அடிப்பான் சார். ஒவ்வொருத்தனும் சீமானா நிற்கிறான். இங்கே எது பேசுனாலும் கைத்தட்டுறதுக்கு இல்லை. நாங்கள் பேசுகிறது எல்லாம் கைத்தட்டி சிரித்தவர்கள் அத்தனை பேருக்கும் கண்ணில் தண்ணீர் வரணும். இத்தனை நாள் நம்ம இந்த தமிழினத்துக்கு தமிழ் மக்களுக்கு யாருமே இல்லைன்னு நினச்சோமேடா, இன்றைக்கி ஒவ்வொருத்தரையும் உருவாக்கிட்டான்டா சீமான்னு. உண்மையிலேயே நீங்கள் தமிழ் மக்கள் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் தமிழ் மண்ணின் மீதும் அக்கறை உள்ளவர்களாக இருந்தால், தமிழ் தேசத்தின் மீது அக்கறை உள்ளவர்களாக இருந்தால், உண்மையிலேயே என் தலைவரை பார்த்துட்டு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ட அந்த சாப்பாட்டில் உண்மையிலேயே ஒரு நன்றி விசுவாசம்னு ஒன்று இருந்தால், நம்மளோட சின்ன பையனுக்கு வந்திருக்கான்டா சீமான், அவனுக்கு நம்ம வந்து அவன் செய்கிற அந்த தத்துவம் அந்த அந்த வேலைகள்லாம் ரொம்ப சரியாக இருக்குப்பா, அதை நம்ம செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லணும். அதோட சம்மந்தமே இல்லாமல் எல்லா இடத்துலையும் இவ்வளோ நாள் அண்ணன் வன்னியரசு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து Tvk Vijay பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிற பேரில் அங்கே போகிறீங்க. அவங்க அழகாக பேசிட்டு போயிட்டாங்களே இன்றைக்கி. பேசிட்டு இந்த நிர்மல்குமார் ஆர்எஸ்எஸ்ல இருந்த நிர்மல்குமார் உங்களுக்கு பதில் சொல்லிட்டு போயிட்டாப்லையே, அவங்களுக்கு என்ன நீங்கள் வந்து பதில் சொல்ல போகிறீங்க? அது அவங்களாச்சு நீங்களாச்சு. இதை பார்த்துட்டு இருக்கேன் அண்ணன் தம்பி நல்லா புரிஞ்சுக்கங்க. என்னால் பேச முடியல, இந்த 10 நாள் பேசக்கூடாதுன்னு இருக்காங்க. இருந்தாலும் இதை நம்ம பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு கடந்தெல்லாம் போயிட முடியாது. யாரும் இல்லாத அனாதை பிள்ளை இல்லை. ஒரு காலத்தில் என் தலைவன் இருந்தார். அந்த சமயங்களில் வந்து களத்தில் நிற்கும்போது எங்களை மாதிரி பிள்ளைகளுக்கு இன்றைக்கி இவ்வளோ ஒரு வசதி கிடையாது, நின்னோம். ஆனால் இவ்வளோ ஒரு வீரியமெல்லாம் நாங்கள் நிற்கலை. அது இன்றைக்கி வந்து எங்களுக்கு தூக்கத்தை வந்து தொலைக்க வைக்கிது. எங்களுக்கு பல நாள் தூக்கம் இல்லாமல் நாங்கள் வந்து நின்றுட்டுருக்குறோம். எனக்காக, என் மண்ணுக்காக, எனக்காக ஒரு நிலத்துக்காக நின்ன ஒரு அண்ணனுக்கு ஒரு தலைவனுக்கு நம்ம வந்து நிற்காமல் போயிட்டோமே அப்படின்ற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி இன்றைக்கி இருக்குது. அந்த அண்ணனுக்கு நிற்காமல் போயிட்டோம்.
அன்னைக்கு எங்களுக்கு இயலாமை, இன்றைக்கி இந்த அண்ணன் எங்களுக்கு எல்லாமே உண்டு பண்ணி கொடுத்துருக்குறான். இன்றைக்கி இருக்க அந்த வசதிகளும் எங்களுக்கு யூடியூப்லேருந்து இன்றைக்கி சமூக தளத்திலேருந்து, அன்றைக்கி வந்து நான்லாம் பேசணுன்னா ஒரு 20 செகண்டு போய் பேசணும் அப்படின்னோம்னா நான் பேசின ஒன்றா இருக்கும், எடுத்து அவங்க வந்து ஒளிபரப்புறது வேறையாக இருக்கும், வேற ஒரு சேனலில். இன்றைக்கி நானே சேனல் வச்சு எடுத்து நீங்கள் தட்டி பாருங்கள், ராம்குமார் மாநாடுன்னு போடுங்க, மாநாடு நியூஸ் மீடியான்னு போடுங்க, மாநாடு .inன்னு போடுங்க, நீங்கள் வந்து மாநாடுன்னு போட்டு பாருங்கள். உலகம் முழுவதும் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், படிச்சுக்கிட்டு இருக்கிறான். நம்ம வெப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்குறேன் சீனாவில் வந்து படிச்சிருக்கிறாங்க. அப்போ அவன் கேட்டேன், சீனாவிலையும் தமிழர்கள்லாம் இருக்காங்க போலப்பா அப்படின்னு. எதுக்கு சொல்கிறோம்னா, நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். தம்பி இடும்பவனம் கார்த்தியாக இருக்கலாம், சாட்டை துரைமுருகனாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து இன்னுமே அந்த எங்கள் அம்மாச்சி சொல்கிறது சொல்கிறேன்னே, ஆப்பஞ்சுட்டெல்லாம் அந்த காலம், இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இல்லை ராஜா. இது சீமானின் காலம், சீமான் பிள்ளைகளின் காலம். இனிமேல் சீமானை வந்து பேசணும் அப்படின்னு முடிவுக்கு எடுத்துட்டா நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பார்த்துக்குங்க. என்னத்தை பேசுகிறோன்னு தெரியாமல் நமக்காக போய் ஒரு சேனலில் உட்காந்தா தான் பேசுகிறதுக்குன்னு இருக்கிறது உங்கள்கிட்ட இருக்க ஆட்கள். இங்கே ஒன்றே ஒன்று தாங்க எனக்கு தெரில, திமுகவை பற்றி பேசுனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசாமல் இருக்கிறாரு. ஐயா இங்கே அவங்க அண்ணன், நம்ம அந்த மதுரையை பெற்றெடுத்த மதுரை காப்பாளர் மூக்க அழகிரி அண்ணன் அவர் பேசாமல் இருக்கிறாரு. ஐயா ரெண்டு பேரும் மகனுங்க. ஆனால் நான் பல பேரை பார்த்துட்டேன், திமுக பற்றி பேசினா இவங்க வந்து உட்காந்துக்கிறாங்க, என்ன நீங்கள் எங்கள் ஐயா கருணாநிதியை பற்றி பேசிட்டீங்க அப்படின்னா எனக்கு புரியல. அம்மா பார்வதி அம்மாவோட அந்த சாம்பலில் வந்து யாரும் எடுத்துடக்கூடாதுங்கிறதுனால அந்த இடத்துல நாயை போட்டு கொளுத்துனதெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையா? இல்லை. இருந்திருந்தால் இதே காங்கிரஸோட போய் நீங்கள் கூட்டணி வச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் இன்றைக்கி அண்ணன் சீமானை பற்றி பேசுகிற அண்ணன் திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் விசிகாவோட தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிறதும் திமுகவோட போய் கூட்டணி வச்சுக்கிறதும் இப்பையா? அது அந்த சமயத்தில் இல்லை. திமுக பற்றி என்ன சொன்னீங்க? இங்கே வந்து ஒரு சாதாரண ஒரு முதலமைச்சரால் என்னத்தை செஞ்சிட முடியும்? இது ஒரு திருமாவளவன். முதலமைச்சர் நினச்சா எதையுமே செஞ்சிடலாம், அதனால உண்ணாவிரதம் இருந்தார், அது ஒரு திருமாவளவன். எந்த திருமாவளவனை நாங்கள் எடுத்துக்கிறேன்னே தெரியல. இப்போ எனக்கு இப்பயும் சொல்கிறேன், அந்த கட்சியில் பல தம்பிகள் உண்மையிலே துரோகத்தில் மிகப்பெரிய துரோகம் இருக்குல்ல, மிகப்பெரிய துரோகம் வந்து நம்பிக்கை துரோகம். நம்பிக்கை துரோகம் செய்தவன் நல்லாவே இருக்க மாட்டான். நான் சாபமெல்லாம் உள்ள நல்லாவே இருக்க மாட்டான், அதான் உண்மை. அந்த கட்சியில் பல தம்பிகள் எனக்கு இன்றைக்கும் தெரியும், இன்றைக்கும் என்னோட உணர்வோட உணர்வாக இருக்கிறாங்க. முழுவதும் உங்களுக்கு ஒரு குலசாமியை நம்பிக்கிட்டு இருக்கான் திருமாவளவன் அவர்களை. ஆனால் இன்றைக்கி நீங்கள் செய்கிறது என்ன தெரியுமில்ல, அவங்களோட ஒட்டுமொத்த நம்பிக்கை கொண்டு போய் அடகு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த கட்சியில் எவ்வளோ நல்ல தம்பிங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நாங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் அதிகமாக விமர்சிக்காமல் ஒரு அளவோடு நாங்கள் நாங்களாம் நிப்பாட்டிக்கிறது, இல்லாட்டி இதுக்கு மேலே பேசலாம், நிப்பாட்டிக்கிறது தெரியுமில்ல. என் தம்பிகள் அத்தனை பேருக்கும் ஒரு குறியீடாக ரொம்ப நாள் வந்து குமிஞ்சிருந்த தலையை இப்போ நிமித்தி இப்படி மீசையை முறுக்கிறான். அதுக்கு ஒரு குறியீடானாச்சும் அண்ணன் திருமாவளவன் இருக்காரே அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் அந்த கோபாலபுரத்தில் வந்து கும்பிட வச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு தான் என் தம்பிகளை நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா, என் தம்பிகளை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, அது அவனுங்க நம்பிக்கை அவனுங்கள்ட்ட இருக்கிறது. எங்கள் அண்ணனை வந்து பேசுகிறது, அண்ணன் சீமானை வந்து பேசுகிறது, அண்ணன் சீமானை வந்து விமர்சிக்கிறது அப்படின்னா நீங்கள் கூப்பிட்டு உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வந்து உங்கள் மடியில் உட்கார வச்சுக்கோங்க, நீங்கள் பக்கத்தில் உட்கார வச்சு பேசிக்கோங்க. மேடை போட்டு பேசுனீங்கன்னா அடுத்து நாங்கள் மேடை போட்டு பேச ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் எடுத்து போட்டாலே தான் தெரியுது. அதனால என்ன, திமுகவில் வந்து பல கோடி செலவு பண்ணோம், அதனால என்ன, அம்பேத்கர் வந்து தடுக்க, அம்பேத்கர் இதெல்லாம் ஏற்றுக்குவாராங்க? அம்பேத்கர் ஏற்றுக்கலன்னா என்ன? இதெல்லாம் திருமாவளவன் இதெல்லாம் முனைவர் பேச்சு நிறைய வருது, எடுத்து போட்டு நீங்களே பார்க்கலாம். இது பார்க்கும்போது எப்படின்னா எங்கள் அண்ணன் நாஞ்சில் சம்பத் மாதிரி தான் இருக்க தவிர ஒரு புரட்சிக்காரனாக இல்லை. அதில் அம்பேத்கர் இப்பயும் சொல்கிறேன், அம்பேத்கரும் ஐயா பெரியாரும் ஒரே நேர்கோட்டில் எவன் ஒருத்தன் நிறுத்தணும்னு நினைக்கிறானோ அவன் அயோக்கிய பையா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்கல்ல, அந்த இதை சரியாக நீங்கள் வந்து நிறுவ பாருங்க. இது அம்பேத்கர், இது பெரியார், இவர் இதுதான் சொன்னாங்க, எடுத்து சொல்லுங்கள். யாரை பற்றி பேசுனாலும் சொல்லி நீங்கள் வந்து அப்படியே வந்து முன்னாடி வந்து அட்டண்டன்ஸ் போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நடுப்புற படுக்கக்கூடாது, அது தப்பாக போயிடும். அது இது வந்து என்னென்னா ஒரு கருத்தியலாகவே உட்காருவோம், உட்காந்து வேணால் பேசுவோம், ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை. உண்மையும் சத்தியமும் எங்கள்கிட்ட இருக்குது, சீமான் தம்பிகள்கிட்ட இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகள்கிட்ட இருக்குது. இங்கே வெல்றது நாங்கள் தான். அதனால தான் இன்னை வரைக்கும் நீங்கள் வந்து 30 ஆண்டு காலம் ஆயிடுச்சு, 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு, இன்னை வரைக்கும் 3 சீட்டு 4 சீட்டுக்கு போய் இப்படி தான். எங்கெல்லாம் பதவி தான் எங்களுக்கு முக்கியம் இல்லைன்ட்டீங்களே நீங்கள், அப்புறம் எதுக்கு அங்கே போயிருக்கீங்க? அதே போல் 2016 மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு போனீங்க? இவ்வளோ ஒரு நல்ல கட்சி, இவ்வளோ ஒரு திராவிடத்தை காப்பாற்றுற கட்சி, எதுக்காக போனீங்க? சொல்கிறதுக்கும் பதில் இருக்கா? எதுவும் பதில் இருக்காது. இருக்கும் போல இருந்து அங்கேருந்து எந்திரிச்சு வந்தீங்கனாலும் எங்கள்கிட்ட அப்படியே மூட்டை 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 டஜன் டஜன் டஜனாக இருக்குது. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு எடுத்து வைப்போம். நீங்கள் ராஜபக்சேட போய் சந்தித்ததையும் வைப்போம், நீங்கள் அதுக்கப்புறம் இங்கே Bjp யோட சேர்ந்து போய் நீங்கள் கூட்டணி அமைச்சிட்டு போனீங்கல்ல அதையும் வைப்போம். இங்கே வந்து திமுக இவ்வளோ செலவு பண்ண என்னன்னு கேட்டது அதையும் வைப்போம். இது போல் பலதையும் நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டே இருப்போம். பதில் உங்கள்கிட்ட கிடையாது. கொடி ஒரு கொடிக்கு பக்கத்தில் இன்னொரு கொடி வந்து கட்டக்கூடாதுன்னு சொன்ன அங்கே வந்து இன்றைக்கி உங்களை விசிகாவை வந்து பேசின, அதை இடித்த, அதை வந்து கட்ட அனுமதிக்காத அந்த செய்தியும் பல செய்தி இருக்குது. எதையுமே நாங்கள் வந்து மறைக்கணும்னு அவசியம் இல்லை, எடுத்து போட்டோம்னா போதும். இதை பார்த்துட்டு என் பிள்ளைகள், இதை பார்த்துட்டு உறவுகள் வந்து முடிவு பண்ணிக்கணும். இனிமே திரையிலிருந்து வந்தாங்கல்ல நடிகர் vijay அவர்கள், தவெக, அவரும் அவர் கூட அவருக்கு சமமாக தான் அண்ணன் திருமாவளவனும் பேசுகிறாங்க. அப்போ அவருக்கும் அண்ணன் திருமாவளவனுக்கும் எந்த பெரிய ஒரு வித்தியாசம்லாம் இல்லை. இவர் 30 ஆண்டுகளில் இது போல் பேசுகிறாரு, இவர் 3 ஆண்டுகளில் இது போல் பேசுகிறாரு, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர பெரிய ஒரு கொள்கை கோட்பாடெலாம் கிடையாது. அவங்களுக்கு தேவை வந்து சீட்டு, அவ்வளோதான். இவருக்கு ஒரு முதல்வர் பதவி, இவருக்கு ஒரு எம்பி பதவி, அவ்வளோதானே தவிர இல்லை பெரிய ஒரு வேறுபாடு இல்லைன்னு தெரிஞ்சுக்கங்க. உண்மையிலே இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் பல ஏச்சி பேச்சுகளை வாங்கிட்டு நிற்கிறத நம்ம அண்ணன் சீமான். அவரோட கரத்தை நம்ம வலுப்படுத்தணும், விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்தணும். 2026 விவசாய சின்னம் எத்தனாவது இடத்துல இருந்தாலும் சரி முதல் இடத்துக்கு வர வச்சு அண்ணன் சீமானை முதல்வராகிறோம். அதை நம்ம இன்றைக்கே உறுதியேற்கிறோம். நன்றி, வணக்கம்.